உங்க ஆலா மொபைல்ஸில் ஒரு லட்சம் மதிப்புள்ள பரிசு பொருட்கள் குலுக்கல் முறையில் வாடிக்கையாளருக்கு தர இருக்காங்க. இந்த வீடியோவை காட்டும் அனைவருக்கும் full temper அறுபத்தி ஒன்பது ரூபாய் மட்டும். உங்க ஆலா மொபைல்ஸ் எங்க இருக்குன்னு அந்தியூரில் இருந்து பவானி ரோட்டில் யமஹா ஷோரூம் பக்கத்துல இருக்கு. நம்ம கடையில அனைத்து கம்பெனி மொபைல்களும் ஆன்லைன் விலைக்கு கிடைக்கும். மொபைல் வாங்கும் அனைவருக்கும் மொபைல் விலையின் அடிப்படையில் neck band, earbuds, mobile stand, cable protector, temper, back case வழங்கப்படும். அனைத்து வகையான இஎம்ஐ மற்றும் கிரெடிட் கார்டு வசதிகளும் உண்டு. கொரியர் வசதி மற்றும் அந்தியூர் சுற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவுக்குள் டோர் டெலிவரி தரப்படும். ஆலா மொபைல்ஸில் அனைத்து கம்பெனி அக்சசரிஸ்களும் கிடைக்கும். Charger, headphone, Bluetooth speaker, neck band, earbuds மற்றும் பல அக்சசரிஸ்களும் கிடைக்கும். ஒரு மணி நேரத்திற்குள் டச் டிஸ்பிளே பற்றி தரப்படும். வாரண்டி டிஸ்பிளே மாற்றி தரப்படும். ஆலா மொபைல்ஸில் சர்வீஸ் அதிநவீன வசதி கொண்ட கருவிகள் மூலம் மிக விரைவாக செய்து தரப்படுகிறது. குழுக்கள் விவரம், மூன்று முறையாக குலுக்கலாக மொத்தம் ஐம்பதுக்கு மேற்பட்ட பரிசுகள் வழங்கப்படும். முதல் குலுக்கல் இருபதாயிரம் ககு மேல் வாங்கும் நபர்களும், இரண்டாவது குலுக்கல் பத்தாயிரம் மேல் வாங்கும் நபர்களையும், மூன்றாவது குலுக்கல் ஆயிரம் ரூபாய்க்கு மேல் வாங்கும் நபர்களும் கலந்து கொள்வார்கள். ஆயிரத்திற்கும் மேல் டச் டிஸ்பிளே மற்றும் அக்சசரிஸ், கீபேட் மொபைல்ஸ், ரீசார்ஜ் வாங்கும் அனைவருக்கும் சேர்க்கப்படுவார்கள். பரிசு விவரங்கள் சில தினங்களுக்குள் நம்ம இன்ஸ்டா பேஜ் அறிவிக்கப்படும். மேலும் daily offer, weekly offer, monthly offer, festival offer தெரிந்து கொள்ள ஆலா மொபைல்ஸின் இன்ஸ்டாகிராம் பக்கத்தை ஃபாலோ பண்ணவும். நன்றி.